கன்னியாகுமரி கடலில் திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் பாறை இடையிலான கண்ணாடி இழை பாலம் அமைக்கும் பணிகளை அமைச்சர் எ.வ.வேலு ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை முதல் சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபம் வரை சுற்றுலா பயணிகள் நடந்து சென்று பார்வையிட ஏதுவாக திருவள்ளுவர் சிலை முதல் அதன் வலது பக்கத்திலிருந்து எதிரே உள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம் வரையில் கண்ணாடி இழை தரைத்தாளை நடைபாதை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணியை பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ.வேலு பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எ.வ.வேலு, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது உலகமே போற்றுகின்ற விதத்திலேயே கன்னியாகுமரி கடலின் நடுவிலே 133 அடி உயரத்தில் திருவள்ளுவர் சிலையினை ஏற்படுத்தி சுற்றுலா பயணிகள் கண்டுகளிக்க வழிவகை செய்தார். கன்னியாகுமரி மாவட்டமானது அணைகள், கடற்கரை பகுதிகள், நீர்வீழ்ச்சிகள் உள்ளிட்ட அதிக சுற்றுலா தலங்களை கொண்ட மாவட்டம் என்பதால் பல்வேறு நாடுகள், மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களிலிருந்து பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகை தருகிறார்கள். மேலும் கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறையில் ஒரு தியான மண்டபத்திற்கும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். பணிகள் நிறைவு பெற்று ஜனவரி மாதத்தில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என துறை அலுவலர்கள் ஒப்பந்ததாரர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் நேரடியாக விவேகானந்தர் பாறைக்கு வந்து பார்வையிட்டு செல்லும் நிலைதான் இருந்தது. படகின் காலம் நேரம் கருதியும் படகை இயக்குவதற்கான இடைப்பட்ட பொருளாதார விரயத்தை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் இதற்கு பாலம் அமைக்கலாம் என்று முடிவு செய்தன. அதன் அடிப்படையில் விவேகானந்தர் பாறையையும் திருவள்ளுவர் சிலையையும் இணைக்கக்கூடிய கண்ணாடி இழை பாலமானது 37 கோடி ரூபாய் மதிப்பில் 77 மீட்டர் நீளம், 10 மீட்டர் அகலத்தில் அமைக்கப்பட்டு வருகிறது. பாலத்தின் மீது சுற்றுலா பயணிகள் செல்லும் போது முக்கடலின் அழகினை பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் கடலின் சீற்றத்தினால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்தவொரு பாதிப்பும் ஏற்படாத வகையிலும் கடினத்தன்மை கொண்ட கண்ணாடி இழை தரைத்தள பாலமாக கடல்சார் பாலம் நிலையில் அடுத்த மாதம் திறக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் கலைஞர் அவர்கள் 2002இல் உலகமே வியக்கிற அளவிற்கு இங்கே 133 அடி உயரம் உள்ள ஐயன் வள்ளுவருடைய சிலையை நிறுவி அன்றைய தினம் திறந்து வைத்தார்கள். இந்த 2025 ஜனவரி ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது 25 ஆண்டு காலம் நிறைவடைந்து வெள்ளி விழா கொண்டாடுகிற ஆண்டாக அமையிருக்கிறது. அதை முன்னிட்டு தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்ய வேண்டும், வெள்ளி விழாவை கொண்டாட வேண்டும் என்று பல்வேறு பட்டிமன்றங்கள், கவியரங்கள் போன்ற பல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களே இங்கே நேரடியாக வந்து அந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு இந்த வெள்ளி விழாவுக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு விழா கொண்டாட இருக்கிறார்கள்.
அந்த வகையில் இதனுடைய நிகழ்ச்சியை ஒட்டி வள்ளுவர் ஐயன் வள்ளுவருடைய இந்த மண்டபத்திற்கும் அங்கே விவேகானந்தர் மண்டபத்திற்கும் இணைக்கின்ற ஒரு பாலத்தை அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்து ஓராண்டு காலமாக அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது திட்ட மதிப்பீடு 37 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு. ஏற்கனவே பல பத்திரிகைகள் வந்த செய்தி தான். அது கண்ணாடி பாலம் 77 மீட்டர் நீளமும் 10 மீட்டர் அகலமும் கொண்ட அந்த பால பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலே இந்த பாலத்தை திறந்து வைக்க முடியுமா என்று ஆய்வு செய்வதற்காகத்தான் நானும் என்னுடைய துறையினுடைய செயலாளர் அவர்களும் பொதுப்பணித்துறை செயலாளரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் இங்கே வந்திருக்கிறோம். இது வந்து நியூ டெக்னாலஜி, அதாவது இதுக்கு பவுஸ்ட்ரெயின் ஆர்ச் பாலம் என்ற ஒரு நியூ டெக்னாலஜி நாங்கள் இதில் பயன்படுத்தியிருக்கிறோம் முதல் முதலாக. அதனால தான் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இது கொஞ்சம் விரைந்து 1ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த பயணத்தை மேற்கொண்டு அந்த ஒப்பந்ததாரர்களுக்கு சில ஆலோசனைகள்லாம் நான் வழங்கியிருக்கிறேன். அவர்களும் முடித்து தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். மீண்டும் நான் 15ஆம் தேதி வாக்கில் இங்கே வர இருக்கிறேன். அந்த பாலம் முழுமையாக முடிந்த பின்பு தான் முதலமைச்சரிடத்தில் இந்த கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் என்ற அடிப்படையில் பாலம் நிறைவு பெற்றிருக்கின்ற சான்று நான் கொடுத்தால்தான் அதற்கு பின்னால் அவர் ஒப்புதல் வழங்குவார் தேதியை. ஏன்னா நீ கேட்குறது முன்னாடி நான் அதை சொல்லிவிடுறேன். அதனால் வந்து அதுக்கு பின்னால் தான் அந்த தேதியை அவர் வந்து திறப்பதா என்பது முடிவு செய்யப்படும். ஆனாலும் ஒப்பந்ததாரர் செய்து கொடுப்பதாக சொல்லுகிறார்கள். அது விரைந்து முடிப்பதற்கு அரசின் சார்பாக என்னென்ன ஒத்துழைப்பு நல்க முடியுமோ அத்தனை ஒத்துழைப்பையும் வந்து நாங்கள் நல்குவோம். இங்கே நெடுஞ்சாலைத்துறை சேர்ந்த கோட்ட பொறியாளர் ஒருவர் இங்கே நான் இருக்க சொல்லியிருக்கிறேன். பணி இரவும் பகலும் பணிகளை ஆற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இன்னும் கூட ஒப்பந்ததாரிடத்தில் கூடுதலாக தொழிலாளிகளை வரவழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அவரும் இன்றைய தினந்து தொழிலாளிகளை இங்கே கூடுதலாக வரவழைத்து நான் பணிகளை செய்கிறேன் தான். ஏன்னா இது டெக்னாலஜி தெரிஞ்சவங்களை தான் வச்சு இந்த பணிகளை செய்ய முடியும். மீதிய சாதாரண ஆட்கள்லாம் வச்சு செய்ய முடியாது. அதனால் அது கொஞ்சம் வெளியிலேருந்து தான், வெளி மாநிலத்திலிருந்து தான் அழைச்சிட்டு வரணும். அந்த பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பாலம் அமையுமே வேணால் வருகிற சுற்றுலா பயணிகளுக்கு மிக ஒரு மகிழ்ச்சி தருகிற ஒரு நிகழ்வாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னால் வந்து உங்களுக்கு ஏற்கனவே விவேகானந்தர் பாறையில் அங்கே இறங்கி அங்கே பார்த்துட்டு மீண்டும் அங்கேருந்து போட் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஐயன் வள்ளுவர் பாறைக்கு இங்கே வந்து ஐயன் வள்ளுவரை பார்த்துவிட்டு போகிறதும் போது சில காலதாமதங்கள்லாம் அதிகமாக ஏற்பட்டது. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து எந்த பகுதியில் இறங்கினாலும் சரி, வள்ளுவர் பாறையில் இறங்கினாலும் சரி, இல்லை அந்த பகுதியில் இறங்கினாலும் சரி, இது இரண்டு கடக்கிறதுக்கு அதிக நேரம் ஆகாது, 2 நிமிஷம் தான் ஆகும். அதனால் இது வந்து சுற்றுலா பயனாளிகளுக்கு ரொம்ப சௌகரியமாக, அதே நேரத்தில் பாராட்டத்தக்க அளவுக்கு மகிழத்தக்க அளவுக்கு இந்த பாலம் அமையும்.